I have to wake up. I have to wake up. I have to wake up. I have to learn. I have to learn. I have to learn. I have to keep. I have to keep. I have to keep. I have to believe. I have to believe. I have to believe. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நலமா இருக்கிறேன். நீங்களும் நலமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த காணொலியில் நாங்கள் ஒரு முக்கியமான pattern பார்க்க போறோம். இந்த pattern English very easy to learn. இந்த அடிப்படையில் பல pattern English உங்களுக்காக நான் ஒரு சீரிஸ் அடிப்படையில் ஒன் டூ த்ரீன்னு சொல்லி இந்த TALKENGLISHWAYS சேனலில் வந்து பதிவிட்டிருக்கிறேன். அந்த காணொலிகளோட தொகுப்பாக தான் இந்த காணொலியும் வருது. இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் have to plus verb, I have to plus verb என்ற pattern தான் பார்க்க போகிறோம். மிக முக்கியமான pattern. பல இடங்களை நாங்கள் யூஸ் பண்ணணும். நிறைய விஷயங்களை எழுதுவதற்கும் நிறைய விஷயங்களை பேசுவதற்கும் இந்த pattern நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த pattern பயன்படுத்திக்கல அதில் என்ன மீனிங் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வேண்டி இருக்கின்றது என்ற அடிப்படையில் வரும். ஏதாவது ஒரு விஷயத்தை நாங்கள் செய்ய வேண்டி இருக்கின்றது என்ற அடிப்படையில் இந்த இது வேண்டும் என்றும் சில இடத்துல பயன்படுத்தினோம். ஆனால் உண்மையாக வேண்டி இருக்கின்றது, நான் ஒரு விடயத்தை செய்ய வேண்டி இருக்கின்றது. இதில் நான் I have to என்றது நான் வேண்டி இருக்கின்றது. அங்கால சொல்லப்படுற ஆக்ஷனை பொறுத்து அந்த சென்டென்ஸ் மாறும். நான் போக வேண்டி இருக்கின்றது, நான் வர வேண்டி இருக்கின்றது, நான் படிக்க வேண்டி இருக்கின்றது, நான் சிந்திக்க வேண்டி இருக்கின்றது, நான் சொல்ல வேண்டி இருக்கின்றது, நான் கதைக்க வேண்டி இருக்கின்றது, நான் எடுக்க வேண்டி இருக்கின்றது என்று சொல்லி இந்த வகையிலான சென்டென்சஸை நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக நாங்கள் பயன்படுத்தக்கூடிய pattern தான் இந்த pattern I have to plus verb. அதே நேரம் சப்ஜெக்ட் சிங்குலராக இருந்ததுன்னு சொன்னால் நாங்கள் ஹேஸ் டு என்று பயன்படுத்திக் கொள்ளலாம். சப்ஜெக்ட் ஐ என்று வரபடியாக நான் have to என்று பயன்படுத்துகிறேன். அதே நேரம் we, you, தே அல்லது plural noun subject வரைக்குள்ள நீங்கள் இதை have to பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே நேரம் சிங்குலர் சப்ஜெக்ட் வரைக்குள்ள he, she, it, Kannan, Mala, Kumar, Kandasamy என்று சொல்லி சிங்குலர் சப்ஜெக்ட் வந்து இந்த சென்டென்ஸ்ல வரைக்குள்ள நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் ஹேஸ் டு பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே மாதிரி தான் வரும். He has to come, he has to go, he has to study, she has to sing, Kandasamy has to work, Kandasamy has to come. அப்படி இந்த சிங்குலர் சப்ஜெக்ட் வரைக்குள்ள நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் ஹேஸ் டு பிளஸ் verb பயன்படுத்துவோம். அதே நேரம் ப்ளூரல் சப்ஜெக்ட் அல்லது ஐ வரைக்குள்ள நாங்கள் என்ன செய்வோம், have to plus verb என்ற பேட்டர்னை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். சரிதானே? இந்த pattern தொடர்பாக உங்களுக்கு விளங்கி இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு விஷயம் நாங்கள் கம்பல்சரியாக செய்ய வேண்டி இருக்கும்னு சொன்னால் சார், நாங்கள் ஒரு விஷயத்தை கம்பல்சரியாக செய்ய வேண்டி இருக்கும்னு சொன்னால் அதை நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இந்த பேட்டர்னை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். Have to plus verb, I have to plus verb என்ற pattern. I have to be, I have to be, I have to be, I have to serve, I have to serve, I have to serve. I have to stay, I have to stay, I have to stay. I have to speak, I have to speak, I have to speak. I have to practice, I have to practice, I have to practice. I have to focus, I have to focus, I have to focus. I have to dry, I have to dry, I have to dry. I have to help, I have to help, I have to help. I have to drain, I have to drain, I have to drain. I have to improve, I have to improve, I have to improve. I have to create, I have to create, I have to create. I have to lead, I have to lead, I have to lead. I have to grow, I have to grow, I have to grow. I have to fight, I have to fight, I have to fight.
இந்த எக்ஸாம்பிள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று ஸ்டெப்பாக தந்திருக்கிறேன். ஒன்று வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும், அடுத்தது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், அதுக்கு அடுத்தது இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரியான மூன்று ஸ்டெப்பில் தந்திருக்கிறேன். அதில் நான் இந்த ரெண்டாவது அந்த ஸ்டெப் எல்லாமே ஒரு ஷார்ட் ஃபார்ம், அதாவது இங்கிலீஷில் பேசிக்கலாம் அநேகமான ஆட்கள் எப்படி பேசணும்னு சொன்னால் இந்த ஷார்ட் ஃபார்மை பயன்படுத்தி தான் பேசுவேன். ஷார்ட் ஃபார்மை பயன்படுத்தி பேசிக்கலாம் நாங்கள் கொஞ்சம் குயிக்காக கதைக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இது ஷார்ட் ஃபார்மில் வந்த சென்டென்சஸ் தான். அந்த ரெண்டாவது இருக்கிற சென்டென்சஸ் அதை நாங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வச்சு கொண்டு வந்தோம்னு சொன்னால் நிறைய இடங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அந்த ஷார்ட் ஃபார்மை பயன்படுத்தி பேசக்கூடியதாக இருக்கும். ரைட். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா சும்மா நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தேன். I have to wake up என்று சொன்னோம்னு சொன்னால் I have to wake up என்றும் அதை சொல்லலாம். I have to wake up, I have to wake up, I have to wake up early in the morning, I have to wake up early in the morning. காலை நேரத்தோடு நான் எழும்பணும், எழும்ப வேண்டி இருக்கின்றது, காலையில் நான் நேரத்துடன் எழும்ப வேண்டி இருக்கின்றதுன்னு சொல்றதுக்காக நாங்கள் இப்படி இதை பயன்படுத்துவோம். சரிதானே? ஸோ மேலும் சில உதாரணங்களை பார்த்தோம். டான்ஸ் என்ற verb வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த சென்டென்ஸை கிரியேட் பண்ணோம்னா I have to dance, I have to dance என்றால் நான் நடனமாட வேண்டி இருக்கின்றது அல்லது நடனமாட வேண்டும் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். I have to dance, I have to dance even if nobody is watching. Alright, I have to dance even if nobody is watching. யாருமே என்னை பார்க்காட்டிலும் நான் நடனமாட வேண்டி இருக்கின்றது. ரைட். ஸோ இது ஒரு ஃபன்னியாக எடுத்துக்கொள்ளலாம். I have to dance even if nobody is watching. யாருமே என்னை பார்க்காட்டிலும் நான் நடனமாட வேண்டி இருக்கின்றது. ரைட். ஸோ இன்னும் சில ஃபன்னியான சென்டென்சஸ் பார்த்தோம்னு சொன்னால் I have to sing. Right. I have to sing though my voice scares. I have to sing though my voice scares. என்னுடைய குரல் வந்து பயமுறுத்தினாலும் நான் பாட வேண்டி இருக்கிறது. I have to sing though my voice scares. Right. அதே மாதிரி ரன் பார்ப்போம். Run. I have to run chasing the ice cream van. I have to run chasing the ice cream van. I have to run chasing the ice cream van. I have to run chasing the ice cream van. I have to run chasing the ice cream van. Ice cream van கலைச்சு கொண்டு போக வேண்டி இருக்கிறது, துரத்தி செல்ல வேண்டி இருக்கின்றது. ரைட். ஐஸ்கிரீம் சொன்னால் எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ ஐஸ்கிரீம் வேனை துரத்தி செல்ல வேண்டி இருக்கு. I have to run chasing the ice cream van. I have to cook நான் சமைக்க வேண்டி இருக்கின்றது. I have to cook otherwise I will eat only biscuits. நான் சமைக்க வேண்டியிருக்கு, சமைக்காட்டில் பிஸ்கட் மாத்திரம் தான் சாப்பிட வேணும். I have to cook otherwise I will eat only biscuits. I have to cook otherwise I will eat only biscuits. Right. இதே மாதிரி ஸ்லீப் பண்ணு பார்ப்போம். ஸ்லீப் ஸ்லீப் பண்ணா நித்திரை செய். ஸோ இந்த வேர்டை வச்சுக்கொண்டு இந்த வேர்பை வச்சுக்கொண்டு ஒரு சென்டென்ஸை நாங்கள் கிரியேட் பண்ணினா I have to sleep, I have to sleep நான் நித்திரை கொள்ள வேண்டி இருக்கின்றது. I have to sleep or else I will look like a zombie. I have to sleep or else I will look like a zombie. I have to sleep or else I will look like a zombie. Right. நான் நித்திரை கொள்ள வேண்டி இருக்கு, இல்லைன்னு சொன்னால் என்ன பார்க்க ஒரு என்ன மாதிரி சோம்பேறி மாதிரி இருக்கும். நான் நித்திரை கொள்ள வேண்டி இருக்குது, நித்திரை கொள்ளாட்டி நான் சோம்பேறி மாதிரி இருக்கும் சொல்லி அந்த சென்டென்ஸ் ஒரு ஃபன்னியான சென்டென்ஸாக வருது. ரைட். இதெல்லாம் எந்த பேட்டர்னை பயன்படுத்தி இருக்கிறோம் இந்த சென்டென்ஸில் எல்லாத்துலேயும் I have to. So have to என்ற பேட்டர்னை யூஸ் பண்ணியிருக்கிறோம். சரி, எல்லா பேட்டர்ன்லையும் நான் ஐ என்ற சப்ஜெக்ட் யூஸ் பண்ணி தான் சொல்லிக் கொண்டு வரேன். Have டுன்றது இந்த பேட்டர்ன். சரிதானே? ஈட், ஈட்டண்டா சாப்பிடு. ரைட். ஈட் என்ற வேர்பை வச்சுக்கொண்டு ஒரு சென்டென்ஸ் கிரியேட் பண்ணி பார்ப்போம். I have to eat, நான் சாப்பிட வேண்டி இருக்கின்றது. I have to eat, நான் சாப்பிட வேண்டி இருக்கின்றது. I have to eat before my brother steals it. I have to eat before my brother steals it. என்னுடைய சகோதரன் என்னுடைய சாப்பாட்டை திருடுவதற்கு முன்பு நான் சாப்பிட வேண்டி இருக்குது. சரிதானே? இது ஒரு ஃபன்னியானது. I have to eat before my brother steals it. I have to eat before my brother steals it. Right. அதே மாதிரி play.
I have to play, நான் விளையாட வேண்டி இருக்கின்றது. I have to play, I have to play. நாங்கள் என்ன சொல்லலாம்? I have to play சொல்லலாம். ஏன்னா குயிக்காக சொல்லிக்கல, I have to play, I have to play but ball is missing. விளையாட வேண்டியிருக்கு, ஆனால் பந்தை காணையில். நான் விளையாட வேண்டியிருக்கு, ஆனால் பந்தை காணையில். I have to play but ball is missing. Right? Read என்ற வேர்டை வச்சு கொண்டு பார்ப்போம். ரீட் என்ற verb, ரீட் என்ற வாசி. I have to read, நான் வாசிக்க வேண்டி இருக்கின்றது. I have to read, I have to read, நான் வாசிக்க வேண்டி இருக்கிறது. Right? I have to read but the book is in English. Right? எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை தான் என்ன, புக் வந்து இங்கிலீஷில் இருக்குது, அதால் என்னால் வாசிக்க முடியாமல் இருக்கின்றதா இதுன்ற meaning. I have to read, ஆனால் நான் வாசிக்க வேணும். புத்தகத்தை பார்க்கல நல்ல கதை போல இருக்குது, வாசிக்க வேணும், நிறைய அந்த பிக்சர்ஸ் எல்லாம் இருக்குது, வாசிக்க வேணும் என்று சொல்லி தோண்டினாலும் I have to read, right? But the book is in English. Right? I have to read but the book is in English. நான் வாசிக்க வேண்டியிருக்கு, ஆனால் புத்தகம் இங்கிலீஷில் இருக்குது. ரைட்? இங்கிலீஷ் தெரிஞ்சால் தானே வாசிக்கலாம் நான். ரைட்? ஒரு ஃபன்னியானது தான். ரைட்? ஓகே. அண்ட் இன்னொரு சென்டென்ஸ் லாஃப். லாஃப் பண்ணால் சிரிக்கணும், என்ன சிரி. லாஃப் பண்ணால் பெருசாக சிரிக்கிறது, ஸ்மைல் புன்னகை செய்கிறது, மெல்லிசாக சிரிக்கிறது. Laugh, I have to laugh, நான் சிரிக்க வேண்டி இருக்கின்றது. I have to laugh, பெருசாக சிரிக்கிறது. I have to laugh, I have to laugh because life is short to stay serious. Right? I have to laugh because life is so short to stay serious. I have to laugh because life is short to stay serious. Right? அதாவது வாழ்க்கைன்றது மிக குறுகியது. என்னதுக்கு நாங்கள் சீரியஸாக இருக்கிறது, நாங்கள் சீரியஸாக இருக்கிறதுக்கான காலம் பண்ணுறது ஒரு குறுகிய காலம், லைஃப் பண்ணுறது ஒரு சிறியது. ஆகவே நடுகிலும் என்ன செய்யக்கூடாது, சீரியஸாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு ஃபன்னியான ஒரு சென்டென்ஸ் தான் இந்த sentence. I have to laugh because life is short to stay serious. Right? நம்ம வெயிட் பார்ப்போம். வெயிட் வெயிட், காத்திரு. Wait, wait for my wifi to come back. இது பொதுவாக எல்லாருக்கும் மாற பிரச்சனை என்ன, வைஃபை வரை மட்டும் நாங்கள் காத்திருக்கணும். சில வேளைகளில் வைஃபை கட் ஆயிரும், நெட்ஒர்க் இல்லாமல் போயிடும், நாங்கள் இன்டர்நெட் பார்க்க முடியாமல் போய் வெப்சைட்டுகள் பார்க்க இல்லாமல் போயிடும், சோஷியல் மீடியாஸ் பார்க்க இல்லாமல் போயிடும். ரைட்? அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் சென்டென்ஸ் சொல்லலாம், I have to wait for my wifi to come back. Wifi திரும்பி வரும் வரைக்கும், அதாவது வைஃபை கனெக்ஷன் திரும்பும் வரைக்கும், மூளை கிடைக்கும் வரைக்கும் காத்திருக்க வேண்டி இருக்கின்றது. Right? I have to work, I have to work நான் வேலை செய்ய வேண்டி இருக்கின்றது. I have to work, I have to work, I have to work, நான் வேலை செய்ய வேண்டி இருக்கின்றது. I have to work, my boss is watching. I have to work, my boss is watching. Boss பார்த்து கொண்டிருக்கிறார், நான் வேலை செய்ய வேண்டி இருக்கிறது. நான் வேலை செய்ய வேண்டி இருக்கு, பாஸ் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார். I have to work, my boss is watch. I have to work because my boss is watching. Right? Smile. Smile என்றா என்ன? சிரிக்கிறது என்ன? சிரி. Smile. I have to smile, நான் புன்னகை செய்ய வேண்டி இருக்கின்றது. I have to smile, I have to smile even if my teeth are missing. Right? So funny. I have to smile even if my teeth are missing. என்னுடைய பற்கள் இல்லாமல் போனாலும், என்னுடைய பற்கள் வந்து இல்லாமல் போயிட்டது, இருந்தும் நான் என்ன செய்ய வேண்டியிருக்குது, சிரிக்க வேண்டியிருக்கிறது. என்னுடைய பற்கள் எல்லாம் ரைட் இல்லாமல் போனாலும் நான் சிரிக்க வேண்டியிருக்குது. I have to smile, புன்னகை செய்கிறது என்ன? ஸ்மைல்ன்றதும் லாஃப் பண்ணுறதும் ஒன்று தான். ஆனால் லாஃப் வந்து பெருசாக சிரிக்கிறது, ஸ்மைல்ன்றது புன்னகை செய்கிறது. Right? I have to smile even if my teeth are missing. I have to smile even if my teeth are missing. Right? So நாங்கள் சிம்பிளாக இந்த சென்டென்சஸ் என்ன செய்யலாம்னு சொன்னால் கிரியேட் பண்ணலாம். இதில் நாங்கள் மோட்டிவேஷனல் சென்டென்சஸ் கிரியேட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஃபன்னியான சென்டென்சஸ் கிரியேட் பண்ணலாம். இல்லை நாங்கள் எங்களுக்கு தேவையான எந்த வகையான சென்டென்சஸையும் இந்த பேட்டர்னை பயன்படுத்தி கொண்டு சென்டென்சஸ்க்கு கிரியேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். சரிதானே? ஏராளமான எக்ஸாம்பிள்ஸ் வந்து உங்களுக்கு தந்திருக்கிறேன். அந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நான் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி நீங்களும் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்போ தான் இந்த சென்டென்சஸை நீங்கள் கிரியேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதோட சரியான சென்டென்சஸையும் நீங்கள் கிரியேட் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
Pattern இங்கிலீஷ்ன்றது மிக ஈஸியான ஒரு வழி இங்கிலீஷை லேர்ன் பண்ணுறதுக்கு. என்னென்னு சொன்னால் என்னுடைய இந்த என்னுடைய சேனல் TALKENGLISHWAYS அந்த சேனலை யூடியூப்பில் நீங்கள் ஸ்பேஸ் விடாமல் டைப் பண்ணினீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக என்னுடைய சேனல் வந்து ஃபஸ்ட்டாக வரும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற லோகோவை காணக்கூடியதாக இருக்கும். ப்ளேலிஸ்ட்டில் போய் கிளிக் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் PATTERN English அந்த ப்ளேலிஸ்ட்டில் இந்த வீடியோஸ் வந்து ஒரு ஆர்டரில் இருக்கும். ஃபஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு சொல்லி ஒரு ஆர்டரில் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த ஆர்டரில் அப்படி எல்லா வீடியோக்களையும் பார்த்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு இந்த இங்கிலீஷை வந்து ஈஸியாக பேட்டர்ன் முறையில் லேர்ன் பண்ணுறதுக்கு. அதாவது பேட்டர்ன்ன்றது என்ன, ஈஸியாக ஒரு பேட்டர்னை வச்சுக்கொண்டு நாங்கள் பல நூறு சென்டென்சஸை கிரியேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். நாங்கள் ஒவ்வொரு வேர்டாக வேர்டாக பாடமாக்கினோம்னு சொன்னால் அப்படி எங்களுக்கு செய்ய முடியாது. ஒரு ஒரு வேர்டை நாங்கள் பாடமாக்கி கொண்டு போனால் சென்டென்சஸை கிரியேட் பண்ணுறது சரியான கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு பேட்டர்னை பாடமாக்கினீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக ஏராளமான சென்டென்சஸ் உங்களால் கிரியேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதான் இதில் இருக்கிற ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், ரைட்? இது வந்து ஒரு உண்மையான விஷயம். இது வேகமான முறையில் இங்கிலீஷை லேர்ன் பண்ணுறதுக்கும் அதோட ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே லேர்ன் பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல விஷயமாக இந்த PATTERN English வந்து இருக்குது. ஆகவே நீங்கள் இதை ஃபாலோ பண்ணினீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக ஃபியூச்சரில் இங்கிலீஷில் ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட்டை வந்து போகக்கூடியதாக இருக்கும். சரிதானே? ஸோ மேலும் சில எக்ஸாம்பிள்ஸை பார்த்தோம், சப்ஜெக்டை மாற்றி பார்த்தோம்னு சொன்னால் he has to learn, he has to learn, he has to learn. அவர் கற்க வேண்டி இருக்கின்றது. He has to learn English. ஒரு ஆங்கிலம் கற்க வேண்டி இருக்கின்றது. He has to learn English, he has to learn English. ஒரு ஆங்கிலம் கற்க வேண்டி இருக்கின்றது. He has to attend the class, he has to attend the class, he has to attend the class. அவர் வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டி இருக்கின்றது. He has to attend the class. அவர் வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டி இருக்கின்றது. He has to attend the class, right? He has to come to meeting, he has to come to meeting. அவர் மீட்டிங்குக்கு வர வேண்டி இருக்கிறது. He has to come to meeting, he has to come to meeting. அவர் மீட்டிங்குக்கு வர வேண்டி இருக்கின்றது.
I have to build a house. I have to build a house. I have to build a house, right? I don't have any house, so I have to build a house, right? I have to build a house. I have to build a house. I have to buy a piece of land. I have to buy a piece of land. I have to buy a piece of land. நான் ஒரு துண்டு காணி வாங்க வேண்டி இருக்கின்றது, right? I don't have any piece of land, so I have to buy a piece of land. எனக்கு ஒரு காணி இல்லை, அதில் நான் ஒரு காணி வாங்க வேண்டி இருக்கின்றது என்று சொல்றது இந்த sentence. I have to go to market. அல்லது சொல்லலாம் நாங்கள் I have to go to market. I have to go to market. I have to go to market. I have to go to market to collect some vegetables. I have to go to market to collect some vegetables, right? நான் மரக்கறி வாங்குவதற்காக சந்தைக்கு செல்ல வேண்டி இருக்கின்றது. I have to repair my phone. I have to repair my phone. இதை நாங்கள் இன்னொரு வழியில் என்ன சொல்லலாம், ஷார்ட் ஃபார்ம் பயன்படுத்தி குயிக்காக சொல்லக்கூடியதாக இருக்கும். அப்படி I have to repair my phone. I have to repair my phone. I have to repair my phone. I have to repair my phone because it has fallen down. I have to repair my phone because it has fallen down. I have to repair my phone because it has fallen down. நான் என்னுடைய ஃபோனை திருத்த வேண்டி இருக்கின்றது, ஏனென்றால் இது கீழே விழுந்து விட்டது. நான் என்னுடைய ஃபோனை திருத்த வேண்டியிருக்கு, ஏனென்றால் இது கீழே விழுந்து விட்டது. என்னுடைய ஃபோன் கீழே விழுந்து விட்டது, அதனால் அதனை திருத்த வேண்டியிருக்கின்றது. அந்த மீனிங்களை நாங்கள் அதை கொள்ளலாம், right? I have to get up early. I have to get up early. I have to get up early. எப்படி சொல்லலாம்? ஷார்ட் ஃபார்மில் ஈஸியாக சொல்கிறோன்னா I have to get up early. இது வந்து குயிக்காக சொல்கிறேன். I have to get up early. I have to get up early. நான் நேரத்தோடு எழுந்து எழ வேண்டி இருக்கிறது. நான் நேரத்தோடு எழும்ப வேண்டி இருக்கிறது. I have to get up early. நான் நேரத்தோடு எழ வேண்டி இருக்கின்றது. I have to get up early. I have to get up early because I have to go to work, right? ரெண்டுமே பாருங்க, வேலை போக வேண்டியிருக்கு, அதால் நேரத்துக்கு எழும்ப வேண்டி இருக்கு, right?
So ஏராளமான சென்டென்சஸ் உங்களுக்கு தந்திருக்கிறேன். அந்த சென்டென்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறது ஊடாக நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த பேட்டர்ன் எல்லாத்தையும் லேர்ன் பண்ணக்கூடியதாக இருக்கும். பேட்டர்னை லேர்ன் பண்ணுறது ஊடாக நீங்கள் இங்கிலீஷை விரைவில் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரியான பிரியோசனமான நிறைய லாங் வீடியோஸ் வந்து என்னுடைய TALKENGLISHWAYS சேனலில் வந்து பதிவிட்டிருக்கிறேன். நிச்சயமாக புது ஆட்கள்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வைங்க. நான் பதிவுற எல்லா காணொலிகளும் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்களுக்கு டைம் கிடைக்கக்குள்ள அந்த காணொலிகளை பார்த்து இங்கிலீஷை லேர்ன் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதேபோல் புதியவர்கள் இந்த காணொலிக்கு முன்பு இருக்கிற பேட்டர்ன், அதாவது இதில் இது வந்து டுவெல்த் பேட்டர்ன் டுவெல்த், அவை இதுக்கு முன்னுக்கு இருக்கிற எல்லா பேட்டர்னையும் நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் இது நிறைய ஷார்ட் வீடியோஸும் போட்டிருக்கிறேன், லாங் வீடியோஸும் போட்டிருக்கிறேன் இந்த பேட்டர்னில். ஆகவே இது எல்லாத்தையும் பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் TALKENGLISHWAYS சேனலில் போயிட்டு யூடியூப்பில் வந்து அடிச்சிங்கன்னு சொன்னால் ஸ்பேஸ் விடாமல் இடைவெளி விடாமல் தொடர்ந்து அடிச்சிங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனல் வந்து ஃபஸ்ட்டாக வரும். அந்த சேனலில் கிளிக் பண்ணி உள்ள போய் PATTERN English அந்த பிளேலிஸ்ட்டை காணக்கூடியதாக இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டில் எல்லா வீடியோக்களும் ஒரு ஆர்டரில் இருக்குது. அப்படியே ஒவ்வொரு வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டு வாங்க. பார்த்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் இங்கிலீஷை லேர்ன் பண்ணக்கூடியதாக இருக்கும். விரைவாகவும் சரியாகவும் லேர்ன் பண்ணக்கூடிய ஒரே ஒரு வழி உங்களுக்கு யூடியூப்பில் இருக்கிற இந்த TALKENGLISHWAYS channel மட்டுமே. மீண்டும் இதே மாதிரியான ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னுக்கு உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். நிச்சயமாக இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மற்றவர்களோட ஷேர் பண்ணுங்க. அதோட நீங்கள் இந்த காணொலிகளை லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கிற கருத்துக்களை பதிவிடுங்க. அந்த கருத்துக்களை நான் பார்க்க ஆவலாக இருக்கிறேன். அதோட நேரம் கருத்துக்கள் நூடாக வருகிற விஷயங்களை திருத்தி கொண்டு மேலும் சிறந்த காணொலிகளை உங்களுக்காக தர காத்திருக்கிறேன். ஆகவே மீண்டும் ஒரு நல்ல காணொலியோடு உங்களுடைய ஆதரவையும் வேண்டி நீங்கள் தருகின்ற ஆதரவுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.